அப்படி இன்னு இப்படி இன்னு ஆடினா முடிவு எப்படி இன்னு தெரியாம கண் மூடினார். முடிவு எப்படி இன்னு தெரியாம கண் மூடினார். வாழ்ந்து களைச்சி ஓஞ்ச பின்னே கடைசி ஊர்வலம் இந்த இடத்தை பீடிக்க மனிதனுக்கு எத்தனை போர்க்களம். வாழ்ந்து களைச்சி ஓஞ்ச பின்னே கடைசி ஊர்வலம் இந்த இடத்தை பீடிக்க மனிதனுக்கு எத்தனை போர்க்களம். வாழும் போது போற்றி புகழ்ந்து போடாத மாலை இறுதி ஊர்வலத்தில் எண்ணிக்கை அடங்க எத்தனையோ மாலை. உயிர் துடிக்க கிடக்கும் போது ஊத்தாத பாலு, உயிர் துடிக்க கிடக்கும் போது ஊத்தாத பாலு, மூணா நாலு குழிய தோண்டி ஊத்துற பாலு, மண்ணுல ஊத்துற பாலு. வாழ்ந்து களைச்சி ஓஞ்ச பின்னே கடைசி ஊர்வலம் இந்த இடத்தை பிடிக்க மனிதனுக்கு எத்தனை போர்க்களம். வாழும் போது போற்றி புகழ்ந்து போடாத மாலை இறுதி ஊர்வலத்தில் எண்ணிக்கை அடங்க எத்தனைய மாலை. உன் பக்கத்து வீடு எதிரி, உன் பங்காளியும் எதிரி, நீ உண்மைய சொன்ன எதிரி, நீ நல்லதை செஞ்ச எதிரி, நீ இறந்து போன அத்தனை பேரும் துடிச்சு போவான் பதிரி, நீ இறந்து போன அத்தனை பேரும் துடிச்சு போவான் பதிரி. இதாண்ட உலகம் தம்பி, இதாண்ட உலகம், இதாண்ட உலகம் தம்பி, இதாண்ட உலகம். வாழ்ந்து களைச்சு ஓஞ்ச பின்னே கடைசி ஊர்வலம் இந்த இடத்தை பிடிக்க மனிதனுக்கு இத்தனை போர்க்களம். வாழும் போது போற்றி புகழ்ந்து போடாத மாலை இறுதி ஊர்வலத்தில் எண்ணிக்கை அடங்க எத்தனைய மாலை.
சொத்து சுகம் இருந்தா உன் சொந்த பந்தம் மதிக்கும், ஏழ்மையாக இருந்தா உன்னை ஏளனமா நினைக்கும். சொத்து சுகம் இருந்தா உன் சொந்த பந்தம் மதிக்கும், ஏழ்மையாக இருந்தா உன்னை ஏளனமா நினைக்கும். நீ இறந்து போனா எல்லா மனசும் பதறி போய் துடிக்கும். நீ இறந்து போனா எல்லா மனசும் பதறி போய் துடிக்கும். இதாண்ட உலகம் வாழ்க்கையில் எதுக்குட கலகம், இதாண்ட உலகம் வாழ்க்கையில் எதுக்குட கலகம். வாழ்ந்து கலைச்சி ஓஞ்ச பின்னே கடைசி ஊர்வலம், இந்த இடத்தை பிடிக்க மனிதனுக்கு எத்தனை போர்க்களம். வாழும்போது போற்றி புகழ்ந்து போடாத மாலை, இறுதி ஊர்வலத்தில் எண்ணிக்கை அடங்க எத்தனையோ மாலை. உயிர் துடிக்க கிடக்கும் போது ஊத்தாத பாலு, உயிர் துடிக்க கிடக்கும் போது ஊத்தாத பாலு, மூணா நாலு குழிய தோண்டி ஊத்துற பாலு, மண்ணுல ஊத்துற பாலு. வாழ்ந்து களைச்சு ஓஞ்ச பின்னே கடைசி ஊர்வலம், இந்த இடத்தை பிடிக்க மனிதனுக்கு எத்தனை போர்க்களம். வாழ்க்கையில வளர நீ பார்க்க வேணும் பலர, வாழ்க்கையில வளர நீ பார்க்க வேணும் பலர. கையில இருந்த சில்லற உனக்கு கட்டுவான் பிள்ளையும் கல்லற. நீ தூசி தொடச்சி வாழ்ந்திருந்தா சுடுகாட்டில் எரிப்பான் உடலை, நீ தூசி தொடச்சி வாழ்ந்திருந்தா சுடுகாட்டில் எரிப்பான் உடலை. இதாண்ட உலகம் தம்பி, இதாண்ட உலகம். வாழ்ந்து களைச்சி ஓஞ்ச பின்னே கடைசி ஊர்வலம், இந்த இடத்தை பிடிக்க மனிதனுக்கு எத்தனை போர்க்களம். வாழும்போது போற்றி புகழ்ந்து போடாத மாலை, இறுதி ஊர்வலத்தில் எண்ணிக்கை அடங்க எத்தனையோ மாலை. உயிர் துடிக்க கிடக்கும் போது ஊத்தாத பாலு, உயிர் துடிக்க கிடக்கும் போது ஊத்தாத பாலு, மூணா நாலு குழிய தோண்டி ஊத்துற பாலு, மண்ணுல ஊத்துற பாலு. வாழ்ந்து களைச்சு ஓஞ்ச பின்னே கடைசி ஊர்வலம், இந்த இடத்தை பிடிக்க மனிதனுக்கு எத்தனை போர்க்களம்.